இப்போ இதை கொண்டு அப்படியே ஃபுல்லாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இதை கொண்டு போயிட்டு
இது வந்து கீரை வளர்ப்பு எப்படி போட்டேன், மண்கலவை என்ன பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ தான் இதில் இருக்குதுங்க.
இருக்கிற செடிக்கெல்லாம் ஊற்றிடலாம். கொய்யா மரம் நல்லா தழைஞ்சிருச்சு, பூ எடுத்துருச்சு, பிஞ்சு மொக்கு நிறைய மொக்கு வச்சிருக்குது.
போன வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்து ஒரு முப்பது சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ஜீவாமிர்தம் ஒரே தடவை தான் ஊற்றினேன், பயங்கரமாக வந்துருச்சு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பிடிச்சிக்கோங்க, அம்மா ஓப்பன் பண்ணுறேன்.
நான் பிடிச்சிட்டேன்.
ஓ, அது விடுடா, அதே நனைஞ்சுக்கண்டா.
நான் பண்ணக்கூடாதாம்மா? போமா நீ. இன்னும் தண்ணி வேணுமா இதுக்கு?
வரலையே தண்ணி, ஓப்பன் பண்ணி விட. கரெக்டாக பண்ணோன்னா என்ன ஏதுன்னு தெரியல. சாணி குப்பை வந்து ரெண்டு குண்டா வடிச்சிட்டு வந்துருக்குறேங்க. ஒரே ஒரு புழு தான் இருந்தது. இது நிஜமாக சாணி சத்து இருக்குமா இல்லையான்னு தெரில. நான் அப்படியே பரவத்தில் போட்டு கோழியெல்லாம் பறச்சு வீசி இருந்துச்சு. சரி எப்படி முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நேற்று பாப்பா நான் அவங்க அப்பா மூணு பேருமே சுத்தம் பண்ணியாச்சு. அந்த சாக்கில் வந்து கோகோபீட் வந்து ரெண்டு இது அலாசி வச்சுக்கிறோம். அங்கே மண் இருக்குது. இனி இதுக்கு எவ்வளோ போடணும் என்ன ஏதுன்னு தெரில. பார்த்து முறையாக போட்டு இப்போ கீரை எடுத்தேன்னா மறுபடியும் ஏதாவது வாங்கி தர சொல்லி கேட்டால் கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது. போன வருஷமே ரெண்டாயிரம் ரூபாயும் மூவாயிரம் ரூபாயும் தண்டம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நான் திட்டு வாங்கிட்டு இருக்கிறேன். பார்ப்போம். அதில் மட்டும் கத்திரிக்காய் செடி போட்டுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இதெல்லாம் ஓட்டை கேன் தான், கேட்டங்காட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து கொடுக்கல, அது வந்து ஓட்டை எங்கேயோ இருந்து வந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தெரில. அப்புறம் இப்போ இது வந்து கலக்க போகிறோம், பார்ப்போம். ரெண்டு பங்கு வந்து காயர் பித்து எடுத்துருக்குறேங்க, கோகோ பிட்டு. இது வந்து மண். இது ஃபஸ்ட்டே வந்து மலன்னு அப்புறம் இதெல்லாம் போட்டது தான். ஆனால் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பாதி பாதியாக எடுத்துட்டோம். இந்த கூடையில் இருக்கிறதெல்லாம் அது ஒரு சட்டி கொட்டியிருக்கிறேன். அப்புறம் மாட்டு எரு வந்து ரெண்டு சட்டி கொட்டியிருக்கேன். இனி இது கலக்கி எத்தனை பேக் வருதுன்னு பார்த்து அந்த பேக்கில் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் முயற்சி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இதில் ஏதாவது தப்பு நடந்ததுனா கூட சரி பண்ணிக்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாலோ அஞ்சோ ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். முதல்ல நாலு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மண்கலவை எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா பண்ண வேண்டியதான். நான் இந்த மாதிரி சாப்பாடும் கூட செஞ்சது இல்லைங்க, அளந்தளந்து போட்டுருக்கிறேன். பார்ப்போம், இந்த தடவை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் க்ரோ பேக் வந்து ஓட்டை கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் கத்திரி எடுத்து வந்து முதல்ல ஓட்டை போடணும். தண்ணி எங்கே பாருங்கள், இதெல்லாம் போன வருஷம் போட்ட ஓட்டை, இதனால கூட செடி அழுகிருக்கலாமா என்னமோ தெரில.
நினைக்கல. இல்லைன்னா மறுபடியும் இப்போ தான் ஒரு சட்டி மண் கொட்டின எல்லாத்துக்கும் கத்திரி எட்டு வந்து அதெல்லாம் கட் பண்ணி ஓட்டை போட்டு அதுக்கப்புறமா இதை கலக்கி இதில் போடுவோம். முதல்ல எனக்கு வெந்தயக்கீரை தான் போடலான்னு தோணுது. பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
பாருங்க, ஓட்டையே இது இவ்வளோ தான். இதில் எவ்வளோ தண்ணி போயிருந்திருக்கும், இதில் போவே இல்லைன்னு நினைக்கிறேன். சும்மா கோணூசி வச்சு குத்தி விட்டது, தண்ணி வடிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. நீ இதை வந்து சிசர் போட்டு சிசர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டை போட போகிறேன். மண் எடுத்து இதில் கொட்டியாச்சு. இதில் கொட்டி இது கீழ் மண்ணுங்க. இதை எடுத்து மறுபடியும் ஓட்டை போட்டு இதில் கொட்டிடலாம். சரி பார்க்கலாம், முதல்ல கட் பண்ணிட்டு வரேன்.
ஓட்டை போட்டதே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக தெரியுது பாருங்களேன், அந்த அந்த ஓட்டை தான் இருந்துச்சு. இவர்கிட்ட கத்திரி எடுத்து ஓட்டை போடணும்னு சொல்கிற காசுக்கு வாங்கிட்டு வந்து ஓட்டை இப்படி கா அதாவது வெட்டுறையே அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. பெருசு பெருசாக போட்டாச்சு, மூணு பெருசு போட்டிருக்கிறேன். இங்கே பார்த்தா தெரியும், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே இங்கே ஒன்று. அது தெரில, அது ஆ தெரியுது பார்த்தீங்களா?
முதல் நாலு ஓட்டை போடுவோம், அதுக்கப்புறமா எடுத்து அதை கலக்கி அதுக்குள்ளே போடுவோம்.
போடுவோம்.
நான் கீரை எடுத்ததெல்லாம் ஏன் வீணாக போச்சு அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி நிற்கிதுன்னு சொத சொதன்னு. மழை பேஞ்சே ஒரு நாலு நாளைக்கு மேலே ஆகுது. தெரியுதா உங்களுக்கு? தண்ணி நிற்கிது. இப்போ தான் எடுத்து மண் இதில் கொட்டினேன். நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு சந்தேகத்தில் தான் போன தடவை எதுவும் வாங்கலை. இது பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே இந்த டீ இந்த ஃபோனில் காமிக்கிற மாதிரியே இருக்குது மண் கலவை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, சாப்பிட்லான்னே ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது, பொழு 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 பொழுன்னு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறக்கே. இப்படி தான் ஃபோ ஃபோ யூடியூப்லலாம் காமிப்பாங்க. நான் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இது பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கெட்டி கெட்டியாக உழுகுது. ஆனால் இது வந்து சும்மா பள பள பளனே உழுகுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
இது முதலே செஞ்சுருக்கலாம். போன தடவை சந்தேக என் மேலே இருக்கிற சந்தேகத்துலேயே நான் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு பண்ணலை. இதில் நாலஞ்சு தடவை கலக்கியாச்சுங்க. கலக்கிட்டு மறுபடியும் வந்து இனி இதில் போட போகிறோம். இது எத்தனை வருதுன்னு தெரியல. நாலு ஓட்டை போட்டு வச்சுருக்கேன், அஞ்சாவதுக்கு இன்னும் ஓட்டை போடல. நாலுக்கு நப்பிட்டு அதுக்கப்புறமா மிச்சம் இருந்ததுன்னா அஞ்சாவது ஓட்டை போட்டு அதுக்குள்ளே நப்பலாம். சரி பார்ப்போம்.
தென்னம்பிள்ளை பிடுங்குறக்காக ஜேசிபி வருது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, காட்டுக்குள்ளே இருந்ததெல்லாம் பிடுங்கிட்டு வந்து இங்கே நட்டியிருக்கிறேன். போன வருஷம் இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் போட்டது அந்த பட்டத்துக்கு, ஆடி பட்டத்துக்கு. துளசி இருக்குது, சிகப்பு புளிச்சக்கீரை, இதில் துளசி, வெண்டைங்காய் செடி வச்சுருக்கேன். இதுலேயும் ரெண்டு வெண்டைங்காய் செடி, ஒரு துளசி. இதில் துளசி, இது புளிச்சக்கீரை பச்சை, இது சிகப்பு, அது வெண்டைங்காய் செடி வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வெண்டைங்காய் செடி, இதுவும் வெண்டைங்காய் செடி. இதுலேயும் புளிச்சக்கீரை ஒன்று, வெண்டைங்காய் செடி, அப்புறம் துளசி, இதுலேயும் வெண்டைங்காய் செடி, இதுலேயும் வெண்டைங்காய் செடி, அதுலேயும் வெண்டைங்காய் செடி. இப்போதைக்கு ஃபார்ம் உண்டாகிட்டு வளர்ந்துருச்சுன்னே சொல்லலாம். இப்போ தான் மண் கலவை கலக்கினேன். அந்த லாஸ்ட்டில் நாலு வச்சது போக மீதி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஜேசிபி வந்துருச்சுன்னா இது எல்லாமே துவம்சம் பண்ணிடும். சரி, ஆனால் ஆகுது, வந்தால் வரட்டும், இல்லைன்னா பரவாயில்ல, விதை இருக்கும் அதை போட்டுக்கலாம். அது எப்படி வரும்னு தெரியாது. சரி, இருக்கிற செடி காப்பாற்றி பார்ப்போம், வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நெட்டியாச்சு. லேசான வெயில் வருது. சாயங்காலம் பிடிங்கி வச்சுக்கலான்னு தான் நினச்சேங்க. அப்புறம் வண்டி வந்துச்சுன்னா அது காப்பாற்ற முடியாது, எல்லாம் வண்டி போகிற இடத்துல தான் இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு ரெடி பண்ணியாச்சு. பார்ப்போம். மேடம் இன்ன வரைக்கும் படுத்திருந்தாங்க. பெரிய மேடம் அங்கே இருக்காங்க, குட்டி மேடம் இங்கே இருக்காங்க, செவலக்கண்ணு இங்கே இருக்குது. மூணு பேர்த்தையும் மாற்றி மாற்றியே தான் கட்டுறது. ஏன்னா பில்லு அந்தளவுக்கு வரல அப்படிங்கிறதுனால ஒட்டுக்கா கட்டுறது இல்லைங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன முளைச்சிருக்குதுன்னா கோரை மட்டும் தான் நல்லா வந்திருக்குது. அதனால் மணி பதினொன்றாச்சு, வெயில் லேசாக தான் அடிக்குதுன்னு சொல்லிட்டு மாற்றி காட்டுக்குள்ளேயே அடிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்குது. மேடம் படுத்திருந்தாங்க. கலையமுதன் தம்பி, நீங்கள் இன்னும் பத்து பதினஞ்சு நாள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் எப்போ கண்ணு போடுதுன்னு சொல்லிட்டு சுற்றி எடுத்து மாற்றி அடித்து கட்டிட்டு அதுக்கப்புறமா போகலாம். நேற்று என்ன பண்ணுச்சுன்னா, அந்த புழக்க கண்ணுக்குட்டி வந்து அந்த குட்டிலாட்டம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? அங்கே தெரியுது பாருங்க. அந்த குட்டை குட்லா குட்டி அது வந்து என்ன பண்ணுச்சுன்னா, நம்ம சின்ன மேடம் கிட்ட வந்துட்டாங்க. இவங்க நீ என்ன பண்ணாங்கன்னு தெரில, முகரையிலையும் கொம்பு கயிற்றுலையும் கால் போய் மாட்டிக்கிச்சு. நான் கொத்தெடுக்க வந்தவ மம்டி ச அது கொத்தெடுக்க வந்தவோ இந்த இடத்துல வந்துட்டுருக்குறேன். அவங்க சத்தம் போட்டு வரங்காட்டி என்னன்னு திரும்பி பார்த்தேன். இங்கே வந்தாச்சு, கண்ணுக்குட்டி கீழே விழுந்துருச்சு. கரெக்டாக இந்த கட்டை மேலேயே உளுந்து காலில் புண்ணாகி போச்சு. அப்புறம் என்னாச்சுன்னா, மாமனார் அதை பார்த்துட்டு கேட்குறாரு, ஏன் என்னாச்சு கண்ணுக்குட்டிக்கு எப்படி புண்ணாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே அவருக்கு அவ்வளோ பிரியவ மேலே வேற யாரையும் கண்டுக்க மாட்டார். இருக்கிறதெல்லாம் வலிச்சு வலிச்சு இவளுக்கு மட்டும் தான் போட்டுருக்கிறாரு. அவளையும் சரி அவளையும் சரி கண்டுக்க மாட்டார். எப்படி புண்ணாச்சு எப்படி எப்படின்னு கேட்குறாரு. நேற்று நீ பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் புண்ணு. அச்சோ சாரிடி சாரிடி புண்ணாயிடுச்சு. இப்போதைக்கு உடக்கா மாதிரி தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் நல்லா வருவாங்க அப்படின்னு நம்புவோம். ஏன்னா சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். சட்டிலேயே ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால அகப்பையில் வர்றதில்ல. பார்த்துக்கலாம். ஏண்டி முட்டுக்கொச்சி, இது பாருங்க, கம்பி வேலியில் கொண்டு போய் மாமனார் கட்டியிருக்காரு. வேலிக்குள்ள விட்டு கொம்பை வந்து என்ன வேலை பண்ணிக்கிற பாருங்க. இல்லடி முட்டோ
நல்லா சொறி சொறி சொரிஞ்சு அந்த இடத்துலயே ஒரு மாதிரி கேர்வ் மாதிரி பண்ணிட்டா. கேர்வ் மாதிரி இந்த தெரியுதா உங்களுக்கு? இந்த நேரும் இந்த நேரும் இந்த நேரம் அந்த இது இல்லை. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி வருது கொம்பு. அது ஏதாவது வச்சு பண்ணணும். இவ சும்மாவே மூக்கணங்குத்துலேருந்து மேடம் பயந்துக்கிறாங்க. என்ன பண்ணுறேன்னு தெரில. முதல்ல கயிறு ஒரு நிமிஷம் திருப்பிக்கலாம் திருப்பிக்கலாம்.
ஆ
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் அழகாக வெண்டை செடியும் அது என்னது
ஆ ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க.
டப்பா வச்சு குடிச்சிட்டு மோந்து மோந்து வா மோசே. தண்ணியோட
ஒரு டம்ளர் தண்ணி தானே ஊத்தாத, ஒரு டம்ளர் தண்ணி தானே ஊத்தாத.
பாண்டிச்சேரி முள் கத்திரி கொஞ்சம் பூஞ்சானம் பிடிச்ச மாதிரி இருக்குது கத்திரி செடின்னு. அதாவது எல்லா விதையிலையும் இல்லை, ஒரு சில விதைகளில். அதனால் கோமயத்தில் ஊற வச்சுருக்கேன். இதையும் ஊற வச்சுருக்கேன். பஞ்சம்பட்டி முள் பஞ்சம்பட்டி கத்திரி வந்து நல்லா இருக்குது. எதுக்கும் அதுவும் இதில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு வச்சிடலான்னு ஊற வச்சுருக்கேன். என் நிலமை இப்படி ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கல. கேன் ஒன்று எடுத்தேங்க. அந்த கேன் வந்து தண்ணி எல்லாமே வெளியே வருது. இப்போ வெண்டையும் செடியில் ஏதோ மொட்டு மொட்டாக விட்ருக்குது. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறைய மொட்டு இருக்குது. அப்புறம் பூச்சியெல்லாம் வந்துருச்சு. அதனால் அதெல்லாம் கிளியர் பண்ணுறக்காக கேன் ஒன்று பெருசு எடுத்தேன். ஒரு சின்ன ஸ்ப்ரேயரு, அது ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் பாப்பாங்க விளையாடுறது இது. இதில் தான் ட்ரை பண்ண போகிறேன். பார்ப்போம் அடிக்குதா அடிக்க முடியலையான்னு சொல்லிட்டு. இதில் என்ன கலந்துருக்கிறேன் அப்படின்னா கோமியம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு த்ரீ ஜி கரைசல் ரெடி பண்ணியிருக்கிறேன். இனி செடி வருமா வராதா அப்படிங்கிறத அடித்து முடிச்சுட்டு பார்த்துட்டு தான் தெரியும். ஏன்னா நான் எது கை வச்சாலுமே அடித்து தொலைச்சிருவேன். அதுதான் என் பிரச்சனையே. எதாக இருந்தாலும் ஓவராக கொடுக்குறது, அது என்னவாக இருந்தாலும் சரி, கோபம், எக்ஸட்ரா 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 எல்லாமே ஓவர் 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 ஓவர். பார்ப்போம். ஏ ஒர்க் அவுட் ஆகுது, ஆனால் கை வலிக்குதே. ஐயோ வரமாட்டேங்குது. வருது வருது. இது மூஞ்சியில் அடித்து பார்க்க முடியாது, அடித்து பார்த்தா காலியாயிரும். நான் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாம் போட்டிருக்குது, மாட்டு கோமியம் எல்லாமே. எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி போகுதுன்னு பார்ப்போம். மழை வந்துச்சு, மொட்டு மொட்டா மொட்டு மொட்டா ஏகப்பட்டது இருந்தது. ஒரே நிமிஷம், அடுத்த செடியில் பார்க்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது அடிக்க போகிறேன் இப்போ. இதுக்காகத்தான் இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். மூக்கில் சொன சொனன்னு ஏறுதுடா சாமே. பற்றி குட்டி கார்டன் செம்மையாக ரெடி ஆகிடுது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்ப்போம். இந்த ஒன்று ஒன்றில் ரெவண்டு செடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ க்ரோத்து, பயங்கர க்ரோத்தாக வந்துட்டு இருக்குது.
கீரை வந்து வளர்ச்சியை டெய்லி வளர்ச்சி எடுக்கவே இல்லைங்க, மன்னிச்சுக்கோங்க. அடுத்த தடவையிலேருந்து முயற்சி பண்ணுறேன். அப்புறம் கீரையை பிடுங்கியாச்சு. பிடுங்கினதையும் வீடியோ எடுக்கலை, போட்டது மட்டும்தான் வீடியோவில் இருக்குன்னு நினைக்கிறேன். போன வருஷம் ஆடிப்பட்டத்துலேருந்தே ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. ஆனால் எனக்கு எந்த கீரையுமே வரல. கொஞ்ச நாள் மனசு விட்டாச்சு. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல கீழே கொண்டு கொண்டு வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொண்டு வந்து வச்சேன். இந்த அளவுக்கு இருக்குது. இனி பட்டத்துக்கு என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
வரவே மாட்டேங்குது.
த்ரீ ஜி கரைசல் அடிக்கிற அன்னைக்கு அவங்க வீட்டில் இல்லைங்க, அவங்க வெளியே போயிட்டாங்க. அதனால தான் இந்த பாட்டிலை வச்சு அடிக்க வேண்டியதாக போச்சு. அவங்க இருந்திருந்தாங்கன்னா வேறு வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. நான் கரெக்டாக ஆரம்பித்த சமயத்தில், சாரி மன்னிச்சிக்கோங்க, ஆரம்பித்த சமயத்தில் மழை தொடர்ந்து பேஞ்சிட்டே இருந்தங்காட்டிக்கு எல்லாமே அழுகி அழுகி செத்து போச்சு. நான் கூட மனசு விட்ட மறுபடியும் போச்சாட்டுக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் பரவாயில்ல, எனக்கு இந்த மாதிரி ரெண்டு புடி வந்திருக்குது.
என்னதான் பண்ணுவேன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. இதே மாதிரி தான் பண்ணுறது. ஸோ சாமி, இதெல்லாம் செத்து பூச்சி அடுக்குது. அதெல்லாம் செத்தா பரவாயில்ல, இப்போ இலையும் சேர்ந்து செத்து போயிட மாட்டேங்குது. செடி சாவாமல் இருந்தால் சரி. ஸோ சாமி, நான் சொ அடிக்கும்போதே சொன்னேன். நேற்று நைட்டு தான் எனக்கு முந்தா நேற்று அடித்ததுங்க. இதுலலாம் இன்னும் அடிக்கலை. மருந்து அடிக்கணும். மருந்து அடித்து இதே போக்கடிச்சிட வேண்டியதுதான். இதுவும் இப்படி ஆகிவிடுது. அதாவது இந்த பூச்சி இல்லாத இடமெல்லாம் பரவாயில்ல, பூச்சி இருக்கிற இடத்துல பார்த்து பார்த்து மருந்து அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடித்து தள்ளிட்டேன். தண்ணி கலந்துருக்கணுங்க. நேற்று நைட்டு எனக்கு ஞாபகம் வந்து, முந்தா நேற்று சாயங்காலம் அடிச்சது. நேற்று யோசனை பண்ணி பார்த்தேன், என்ன ஆச்சு, நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கலக்காமல் அடிச்சுவிட்டேன். ஓ, இதை புழு வந்திருக்குது, புழுவு. இந்த புழு கக்கா போய் வைத்திருக்கு. இதுவும் சேர்ந்து சுரங்கி போச்சு. இது முறம். ஐயோ அட சாமி, இங்கே பார்த்தீங்களா? ம் கிள்ளி ஆயிடுச்சு. கிள்ளி தூர போட்டுடலாம். இது செத்தே போச்சு அடிச்சு அடியில். இன்னைக்கு இன்னும் தண்ணி கலந்து அடிச்சு பார்ப்போம். நேற்று பயந்துட்டேங்க. நேற்று ஒன்றும் பண்ணல, கிட்டே வரல. எனக்கே மனசே சங்கடமாகி போச்சு, என்னடா கொண்டு ஓட்ட மாட்டேங்குது மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வேறு செடி, இது வேறு செடி. இது எப்படி வந்துட்டு இருக்குது, இது எப்படி வருதுன்னு வருங்க. ரெண்டும் ஒரே நாளில் தான் பிடிங்கி வச்சது. இதையும் சேர்ந்து பாதிச்சிருக்குது.